சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் tirupur ஞானசபையில் இருந்து சூர்யா சீடன். இன்று 6/12/2025 சனிக்கிழமை அருள்மிகு சர்க்குரு பகவான் ஞானசபை திருச்சபையானது tirupur மாவட்டம் pandiyannagerல் அமைந்துள்ளது. இங்கே தினமும் annathanam நடந்து ஏறுகிறது. எம்பெருமான் ஈசன் kanakkanpatti Palaniswami சாமிகள் என்கிற மூட்டை சுவாமிகள் இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். ஏழை எளிய மக்களின் பசியாற்றும் எம்பெருமான் ஈசனுக்கு கோடானு கோடி நன்றிகள். அன்பு உறவுகளே, இந்த அன்னதானமானது உலகமெங்கும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கும் எம்பெருமான் ஈசன் kanakkanpatti Palaniswami சாமிகளின் பக்தர்களாக செல்லப்பிள்ளைகளால் அனுப்பப்படும் காணிக்கைகளால் இந்த annathanam நடந்தேறுகிறது. இன்று அன்னதானத்துக்காக வந்து சேர்ந்த காணிக்கையானது 1550 ரூபாய். அனுப்பி வைத்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் உங்களால் முடிந்த நிதியுதவிகளை திரையில் தெரியும் எண்ணுக்கு நம் கர்ம வினைகள் தீருவதற்காக, மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழ்வதற்காக நீங்களும் அனுப்பலாம். நன்றி. நற்பவி. வாழ்க வளமுடன்.